எனக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்ல யார் குற்றம் சாட்டுறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும் ஏன்னா சும்மா வம்பு கேட்கல கவர்மெண்ட்ல இருக்கிறவங்களே இப்பேற்பட்ட புரியாமையை வெளிப்படுத்துறாங்கன்னா எனக்கு பயமா இருக்கு இப்போ பத்திரிகையாளர்களா நீங்க கேள்வி கேட்கறீங்க என்ன அவங்க சொல்றத நீங்க கேக்குறீங்க தப்பு ஒண்ணு இல்லைங்க ஆனா ஜிஎஸ்டியில தமிழ்நாட்டுல வருவாய் நிறைய இருக்கு மத்திய அரசுக்கு கொடுக்கறாங்க முதல்ல அதே தப்பு ஜிஎஸ்டிக்கு ஒரு கவுன்சில் இருக்காது கான்ஸ்டியூஷனல் பாடி கலெக்ட் பண்ற ஒவ்வொரு வரியும் சென்டருக்கு ஐம்பது போயிடுது எங்களோட வர திருப்பி நாற்பது நாற்பத்தோரு பர்சன்ட் ஸ்டேட்டுக்கு போகுது நூறு ரூபாயில கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு ரூபா ஸ்டேட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது மத்திய அரசுக்கு எங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க இங்கே ஜாஸ்தி கலெக்ட் பண்ணிக்கிட்டு நாங்கள் அதை எடுத்துகிட்டு போய் எங்கே யாருக்கு கொடுக்குறோம் வர நூறு ரூபாயோட பங்கு ஆல்ரெடி கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேனே ஐம்பது ரூபா எங்களுக்கு வருது ஐம்பது ரூபா உங்களுக்கு போகுது எங்களுக்கு வர ஐம்பது ரூபாயுமே நாற்பத்தோரு பர்சன்ட் அங்கே ஸ்டேட்டுக்கு போகுதுங்க ஸோ எங்களுக்கு மிஞ்சறது எவ்வளவு பார்த்துக்கோங்க முப்பத்தொம்பது ரூபா மிஞ்சது மீதி எல்லாம் இங்கே போகுது

அது கான்ஸ்டியூஷனல் பாடி அவங்க சொன்ன ஃபார்முலா பத்தி அவங்க சொன்ன ஃபார்முலா எவ்வளவு இருக்கோ அவ்வளவு நான் கொடுக்க வேண்டிய கடமை ஏ மேல இருக்க அதை குறைக்கவோ கூட்டவோ எனக்கு அதிகாரம் இல்லை இது ஸ்டேட்டுக்கு நல்லா தெரியும் ஒருவேளை இப்ப வரப்பங்கு எங்களுக்கு சரி நாங்க நிறைய கொடுக்கணும் அதனால எங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னீங்கன்னா பைனான்ஸ் கிட்ட போய் உட்காந்து சொல்லுங்க நீங்க கொடுக்குற ஃபார்முலேஷன் எங்களுக்கு ஒத்து வராதுங்க எங்களுக்கு இப்படி இருக்கு விவகாரம் எங்களுக்கு நீங்க குறைச்சு கொடுக்குறீங்க மீதி ஸ்டேட்டுக்கு நிறைய கொடுக்குறீங்கன்னு சொல்லிக்கங்க அப்போ நான் ஒரு ஒன்னு ஒரே வருஷம் இந்த இந்த விஷயத்தோட பேசும்போது நம்ம மனசுல வச்சுக்கணும் சார் ஃபேக்ஸ் கொங்குக்காரங்க தமிழ்நாட்டுக்கு வரும்போது பங்கு எங்க கொங்கு பங்கு ஜாஸ்தியா இருக்கணும்னு நீங்க சொல்லிக்கங்க லாஜிக்கல் தாங்க அந்தந்த மாவட்டமும் தன்னுடைய ரெவன்யூ பார்த்துக்கிட்டு எனக்கு வர வேண்டியது இவ்வளவு எனக்கு அவ்வளவு கொடுக்கல நீங்க ஸ்டேட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க கணக்கிலேயே நீங்க பாருங்க தமிழ்நாட்டில் பெரம்பலூரோ விருதுநகரோ ராமநாதபுரமோ தூத்துக்குடிக்கோ எவ்வளவு பணம் போவோம் எல்லாம் கோயம்புத்தூருக்கு தான் வரணும் இல்ல தான் போகணும் நம்ம புரிஞ்சுக்கிட்டே பேசணும் சோ பைனான்ஸ் கமிஷன்ல போய் உட்காந்து சொல்லுங்க நீங்க கொடுத்த ரேட் கரெக்ட் இல்லைங்க அத மாத்தி கொடுங்கன்னு கேளுங்க ஆனா அவங்க கொடுத்த ரேட் படி நான் கொடுக்கறேல இல்லன்றத கேள்வி எங்க வேணா கேளுங்க நான் வந்து உங்களுக்கு நம்பர் கொடுக்கறேன் இல்ல கோர்ட்டுக்கு போறீங்கன்னா தாராளமா போங்க நான் எடுத்து சொல்றேன் பைனான்ஸ் கமிஷன் சொன்னதுல ஒரு பைசா குறைஞ்சிச்சா இல்ல காலதாமதமா வந்துச்சா என்ன கேளுங்க காலதாமதம் என்ன சில சமயம் நான் அட்வான்ஸா ரெண்டு மாசம் கொடுக்க வேண்டியது முதல் மாசமே கொடுத்துடுறேன் அதனால எங்கேயோ வருத்தம் எங்கேயோ ஒரு இடத்துல போட்டு எல்லாத்துக்கும் மோதியே அப்படின்னா நடக்காதுங்க பொறுப்புள்ள அரசு பொறுப்பு பொறுப்போட பேசணும் பொறுப்புள்ள அரசு தன்னுடைய தனக்கு வரக்கூடிய வருமானத்தை பாத்துக்கிட்டு சரியா இருக்கா இல்லையான்றது யோசிச்சுட்டு பாத்துட்டு பேசணுங்க சும்மா ஒரு வாய் வார்த்தைக்கு சொல்லிடக்கூடாது